விடாமுயற்சி படத்துக்கு கூல் சுரேஷ் நீங்கள் படம் பார்க்க வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போ நான் சொல்கிறேன், பயங்கரமான வேலைகளாக நடக்கும். இப்போ நான் சொல்லிக்கிறேன் மிஸ்டர் விக்னேஷ், நன்றி.
தளபதி படத்துக்குலாம் கூட இங்கிலீஷ்ல தானே டைட்டில் வச்சிருக்காங்க.
வரட்டும் எந்த படம் ஏன் இல்லையே. இப்போ ஏதோ ஜனநாயகம், இப்போ நடக்கிற விஷயத்துக்கு வாங்க. என்ன ஜனநாயகம்? ஜனநாயகன் அப்படின்னு தமிழ் பேர் தானேப்பா அது. ஜனநாயகன்ற தமிழ் பேர் தானேப்பா? தமிழ் சத்தியமா சத்தியமா தமிழ் பேர் தானேப்பா? அப்புறம் ஒருத்தர் சொன்னாரு லியோ ரிலீஸ் ஆகுறப்ப நான் பிக் பாஸ்குள்ள இருந்தேன், அதனால எனக்கு தெரியல அது, புரியுதுங்களா? மாஸ்டர் ரிலீஸ் ஆகிறப்போ நான் எங்க அம்மாவோட இருவா, மாஸ்டர் ரிலீஸ் ஆகிறப்போ நான் எங்க அம்மாவோட வயிற்று கருவறையில இருந்தேன், அப்போ எனக்கு தெரியல. என்னப்பா அப்போ அது ரிலீஸ் ஆகுறப்போ நான் பீஸ்ட் அப்ப நான் தூங்கிட்டேன்ப்பா.
சார் அண்ணா, ஒன் செகண்ட். கோட்டு vidaamuyarchi ரெண்டுமே சோலோவா வந்திருக்கு. அப்போ எந்த படமும் பெருசா காம்படிஷன் இல்லை. ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மொத்தம் 8 படம் ரிலீஸ் ஆகுது.
அதாவது vidaamuyarchiக்கு நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் vidaamuyarchi படத்துக்கு கூல் சுரேஷ் நீங்கள் படம் பார்க்க வரல அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போ நான் சொல்கிறேன், vidaamuyarchi நான் படம் பார்க்கறதுக்கு வராது இருக்கிறதுக்கு காரணமே அஜித் சார் தான். அஜித் சார்னால தான் நான் vidaamuyarchi படம் பார்க்க வரல. காரணம் என்னன்னா, அஜித் சார் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, தலை வாழ்க தளபதி வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, நீங்க எப்போ வாழ போறீங்க அப்படின்னு அந்த வார்த்தை சொன்னாங்க. அது என்னோட மனசுல பட்டுது. ஸோ இப்படி ஒரு நல்ல மனுஷன் எங்கன்னா கிடப்பாங்களா? எல்லாருமே வந்து என் படத்தை வந்து பாருங்க, என் படத்தை வந்து பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அஜித் சார் அவர்கள் நீங்கள் எப்போ வாழ போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அது மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. அந்த ஒரு சந்தோஷத்தில் தான் நான் படம் பார்க்க வரல. நிறைய பேர் சொன்னாங்க vidaamuyarchi படம் நல்லா இல்லைன்னாங்க, நல்லா இருக்குன்னாங்க, vidaamuyarchi வீண் முயற்சின்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புரியுதுங்களா, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. புரியுதுங்களா? வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. இந்த vidaamuyarchi நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், சரிங்களா? இல்லை நான் படம் பார்க்கலையாங்க என்ன, புரியுதுங்களா?
படம் பார்க்கல, ஓகே. அது என்ன ஸ்டேட்டஸ்ன்றது உங்களுக்கு தெரியல.
இல்லை இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
அதுதான் இல்லை.
ஒருவேளை கல்யாணம் ஆயிடுச்சுனாக்க நீங்கள் கல்யாணத்தை அன்னைக்கு நீங்கள் வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா உங்களால் சொல்ல முடியுமா? 10 மாதம் கழிச்சு தானே சொல்ல முடியும் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா. குறைஞ்சது ஒரு 2 மாதம் கழிச்சு தான் அந்த பெண் கருவுட்டுறாங்களா என்னன்றது சொல்ல முடியும். அதனால் இப்போ படம் வந்து ஒரு வாரம் ஆயிருக்கு ரிலீஸ் ஆகி. vidaamuyarchi எல்லாரும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்படி தானேப்பா? முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக அஜித் சார் சொன்னது தான் நான் வந்து என்னோட கருத்தாக எடுத்துக்கிறேன். தலை வாழ்க தளபதி வாழ்கன்னு சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் எப்போ வாழ போறீங்க அப்படி அதே தான் நானும் உங்களை பார்த்து கேட்குறேன், சரிங்களா? இதுவும் தான் என்னுடைய கருத்து.
நான் அந்த கேட்டல, சொல்லவே இல்லை.
என்ன ஏப்பா, நீங்க கல்யாணம் பண்ணிட்டு சொல்லுங்கப்பா, அந்த டவுட்லாம் நான் சொல்ல முடியாதுப்பா, புரியுதுங்களா?
கோட்டும் விடாமுயற்சியும் அதுல
நான் செக்ஸ் டாக்டரா நானு?
இல்ல, நான் கோட்டு vidaamuyarchi தனித்தனியா வந்தது. அப்ப காம்படிஷன் படம் இல்லாம வந்துச்சு, ரீசன் எதுவும் இருக்கான்னு சொல்லி கேட்டேன்.
என்னப்பா மறுபடியும் சொல்லுங்க.
கோட்டு விடாமுயற்சியும் அந்த படம் ரெண்டும் வரும்போது பெருசா காம்படிஷன் எந்த படமும் இல்லாம
முடிஞ்ச படம்
தம்பி ஆட்டோ நிக்குது.
சோலோவா வந்தது. ரீசன் எதுவும் இருக்கா?
இல்லையே, காம்படிஷன் வந்துச்சே.
எந்த படம் தான் எனக்கு
அந்த கோட்டு படம் வந்துறப்ப ஒரு படம் வந்துச்சு, மஞ்சள் வீரன்.
சின்ன படம் தான் பெருசா.
மஞ்சள் வீரன் கவனிச்சிங்களா?
ஸோ பதில் இல்லை.
அவனுங்களே அடிச்சுக்கிறானுங்கண்ணா மஞ்சள் வீரனு.
ஆமா, நான் மஞ்சள் வீரன் என்னதானே ஆச்சு, நானே மறந்துட்டேன்.
அது கொளுத்தி போட்டாச்சு.
என்னவா
அப்டேட், மஞ்சள் வீரன் அப்டேட் கொடுங்கண்ணா.
50% மஞ்சள் வீரன் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும். ஏன்னா இயக்குனர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, மஞ்சள் வீரன் படத்தை பற்றி நானே அப்டேட் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு. விரைவில் அதற்கான அப்டேட் வரும், சரிங்களா?
சரி அண்ணா, ஒன் செகண்ட்.
நீங்க இருக்கீங்களாண்ணா மஞ்சள் வீரன்ல? மஞ்சள் வீரன்ல நீங்க இருக்கீங்களா?
ஏன் ஹீரோ அவர் தாங்க.
என்ன
இப்போ ஹீரோ ரீப்ளேஸ் பண்ணதா இப்போ ஒரு இன்டர்வியூ வந்திருந்தது.
இல்லை ஒன் செகண்ட்
என்னன்னு
அண்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து டிடிஎஃப் வாசன் சொன்னார், அதுக்கப்புறம் நீங்கன்ற மாதிரி வந்தது. இப்போ ரீசெண்டாக நான் பேட்டியில் பார்த்தேன், அவரு தான் செல்லம் தான் வந்து ஹீரோன்ற மாதிரி இருக்காரு.
அதுக்கடுத்து நானு.
அடுத்து இன்னும் எத்தனை ஹீரோக்கள் அந்த படத்துக்கு மாறுவாங்க?
ஏங்க அந்த இல்லைல்லவா, மஞ்சள் வீரன் படத்தை பொறுத்த வரைக்கும் படம் பார்க்குறவங்க எல்லாருமே ஹீரோ தான்.
ஓகே,
இந்த தம்பி ஹீரோ, சிவப்பு சொக்கா போட்டிருக்கான் இவன் ஹீரோ, மஞ்சள் சொக்கா
உங்க பின்னாடி இருக்கவங்க எல்லாருமே
கோட்டு போட்ட சட்டை, கோட்டு போட்ட சட்டை.
போட்டிருக்கான் இவன் ஹீரோ, கட்டம் போட்ட சொக்கா போட்டிருக்கான் இவன் ஹீரோ, புரியுதுங்களா? இவனும் ஹீரோ. மஞ்சள் வீரன், ஏன்னா வீரன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த வீரம் விளைஞ்ச மண்ணு தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு. அதனால் படம் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே பாருங்க.
கொய்யால நேரங்கள்
நான் பேசுனதில் தம்பிக்கு மெமரி கார்டே ஃபுல்லாயிருச்சு.
பேட்டரி.
ஃபுல்லாயிருச்சா?
மொபைல் ஏன்?
பேட்டரி இல்லையா?